திருக்குறள் குறள் எண் 181. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் புறங்கூறாமை. குறள் எண் 181. அறங்கூறான் அல்ல செயினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. குறள் விளக்கம்: ஒருவன் தர்மமான, அறமான செயல்களைச் சொல்லி பேசாமல் இருந்தாலும், அவன் பிறர் இல்லாத இடத்தில் அவர்களைப் பற்றி தவறாகப் பேசாமல் இருந்தால் அது மிகவும் நல்ல பண்பாகும். குறள் எண் 181. அறங்கூறான் அல்ல செயினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. குறள் விளக்கம்: ஒருவன் தர்மமான, அறமான செயல்களைச் சொல்லி பேசாமல் இருந்தாலும், அவன் பிறர் இல்லாத இடத்தில் அவர்களைப் பற்றி தவறாகப் பேசாமல் இருந்தால் அது மிகவும் நல்ல பண்பாகும்.